ஃப்ரெண்ட்ஸ், ஆதார் கார்டு துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் twelfth பாஸ் பண்ணதுலேருந்து I T I, diploma எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். Aadhaar supervisor, Aadhaar operator லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங்கே வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து இருக்கும். So last date of online application வந்து பாருங்கள், டுவெண்ட்டி எயிட் பிப்ரவரிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So Aadhaar card டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ Aadhaar supervisor ஆப்ரேட்டர் லெவலில் உங்களுக்கு இந்த போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் வந்து பாருங்கள் டேட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இதில் நம்ம தமிழ்நாடு வந்து பாருங்கள் உங்களுக்கு கீழே இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல அப்ளை நவுன் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ தமிழ்நாடு ரீஜனில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், டுவெண்ட்டி எயிட் பிப்ரவரி வந்து லாஸ்ட் டேட்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன்னா வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு twelfth வந்து நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு வந்து எலிஜிபிள். அப்படி இல்லை நீங்கள் வந்து ஸோ twelfth முடிச்சுட்டு I T I முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா tenth முடிச்சுட்டு த்ரீ இயர்ஸ் நீங்கள் பாலிடெக்னிக் டிப்ளமோ வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் உங்ககிட்ட வந்து பார்த்தோன்னா அந்த ஆதார் ஆப்ரேட்டர்லாம் சூப்பர்வைசருக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து மினிமம் வந்து உங்களுக்கு எயிட்டீன் வந்து இருக்கணும். எயிட்டீனுக்கு மேலே உங்களுக்கு இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், Aadhaar supervisor ஆப்ரேட்டர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது. சேலரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் உங்களோட இதை வச்சு உங்களுக்கு வந்து அதோட வேஜஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்னாச்சும் உங்களுக்கு வந்து சேலரி வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து சேலரி வந்து மென்ஷன் பண்ணல, மினிமம் வேஜஸை தான் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு டெய்லி பேஸில் வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்டக்க உங்களுக்கு சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கீழேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளை நவுன் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து பாருங்கள் உங்களோட அப்ளிகேஷன் வந்து இங்கே ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட name, mobile number, email I D, PAN number, date of birth, so ஸ்டேட்லேருந்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களோட குவாலிஃபிகேஷன்லேருந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுங்க. ஸ்டேட்டு அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக் இதெல்லாம் கொடுத்துட்டு ஸோ ரிஷ்யூம் வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த சூப்பர்வைசருக்கான சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் அட்டாச் பண்ணிவிட்டு மெயிலாக ஃபீமேலான்னு கொடுத்து அந்த கேப்சா வந்து என்டர் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிட்டா போதும். உங்களுக்கு வந்து இதோட அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இதுதான் வந்து அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.